ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். அம்மாவுக்கு எப்போ சந்தோஷம் அப்படின்னா, பிறக்கும்போது இருந்த சந்தோஷத்தை விட அவனை யாராவது நல்லவன், நம்ம அறிவில் சிறந்தவன் அப்படின்னு சொல்லும்போது இருக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தியா, அது பிறக்கும்போது இருந்த சந்தோஷத்தை விட இது எவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் நம்ம பள்ளிக்கூடத்துலேயும் நடந்துச்சு. கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழாசிரியர்களுக்கான பாராட்டு விழா, ஓய்வு பெறக்கூடிய ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழா. அதற்கு அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா மாநில மாநாடு நடந்துச்சு. அந்த மாநில மாநாட்டுக்கு தலைமை தாங்க வந்திருந்த ஒரு சிறப்பாளர் யார் அப்படின்னு கேட்டால், நம்ம பள்ளிக்கூடத்தோட மட்டத்துக்காடு பள்ளியின் முன்னாள் மாணவி திருமதி சௌந்தர்யா அவர்கள். அப்போ ஆசிரியர்களாக சேர்ந்து நடத்தக்கூடிய அந்த ஒரு பெரிய விழாவில் அதற்கு தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடியது யாராக இருந்தாங்கன்னா, நம்ம பட்டத்துக்காடு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவி. ஆனால் அவங்களோட போஸ்டிங் இன்னைக்கு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியர்களுக்கு மேலாக ஏஇஓ, கொல்லங்கோடு ஏஇஓவாக இருக்கக்கூடிய திருமதி சௌந்தர்யா அவர்கள். இது இந்த சிறப்பு அப்படிங்கிறது அன்னைக்கு மட்டத்துக்காடு பள்ளிக்கு ரொம்ப மிக சீ ஒரு பெரிய ஒரு சிறப்பாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா தொழில்களும் விடைய ஆசிரியர் தொழில் மிக சிறந் சிறப்பானது. சரியா? ஆசிரிய பணியாம் அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணின்னு சொல்லுவாங்க. ஏன் அதை அறப்பணி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, எல்லா வேலைகளிலுமே இருக்கக்கூடிய அதற்கு கீழே இருக்கக்கூடிய அசிஸ்டண்ட் ஆகட்டும், தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களுக்கு தனக்கு ரகசியத்தை சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் ஆசிரியர்கள் அப்படி இல்லை. தாங்கிட்ட ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற மாணவனை மாணவியை பார்த்து இந்த ஆசிரியர் சொல்லுவார், நீ நாளைக்கு கலெக்டராக வருவ, இன்ஜினியராக வருவ, என்னை விட சிறந்த ஒரு போஸ்டில் வருவ அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கவங்க ஆசிரியர்கள். அந்த மாதிரி தான் நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்த சௌந்தர்யா அவங்க இன்னைக்கு எங்களை விட ஒரு மேல் பதவியிலிருந்து நாங்கள் கூப்பிடுற அந்த சங்கத்தோட விழாவிற்கு தலைமை பொறுப்பு ஏற்க வந்திருந்தப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதற்கெல்லாம் மேலே ஒரு சிறப்பான ஒரு காரியம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஒரு நினைவு பரிசு ஒன்று கொடுத்தாங்க அன்னைக்கு வந்தப்போ. அந்த நினைவு பரிசை யார் எங்கள் ஆசிரியர் கையால் வாங்கணும்னு சொல்லி நம்மளோட ஆரோக்கியதாசரை கூப்பிட்டு அந்த கையிலேருந்து அந்த பரிசை வாங்கினாங்க. அது ஒரு நம்ம பள்ளிக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு சிறப்பு.
அன்பு மாணவ கண்மணிகளே, ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்குங்க. இன்னைக்கு ஆசிரியர்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம், நிறைய அறிவுரை சொல்லுவோம், நிறைய அறிவுகளை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வோம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்களை மாதிரி வரணும், எங்களை காட்டிலும் பெரிய ஆளாக வரணுங்கிற அந்த ஆசையிலையும் அந்த ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்துலேயும் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு விதை பெரிய ஒரு மரமாக இருக்குது, சௌந்தர்யாங்கிற ஒரு மரமாக இருக்குது. அதே போல் இன்னும் பெரிய விருட்சம் இந்த மட்டத்துக்காடு பள்ளியில் இருக்க மாணவர்களாகிய உங்களால் உருவாகணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை என்று விதைத்து உங்கள் அனைவருமிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.